ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான். இவர் தானா?
செத்த பாம்பு அடிக்கிற பரம்பரையில புரட்டாடா. என்னைக்காவது மறுபடியும் அழுவா பிடிக்க இருந்தா வாடா, வந்து வெட்டா. இங்க தாண்டா இருப்பேன், இந்த மண்ணுல தாண்டா இருப்பேன். வீச முடிஞ்சா வீசி.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காதை வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி. மண்டை வெடிக்குது ஜெமினி ஜெமினி, மனசு துடிக்குது ஜெமினி ஜெமினி, மச்சம் அரிக்குது ஜெமினி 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 கவனி கவனி ஜெமினி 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 ஜெமினி.
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
நீ பாத்ரூம்ல மஞ்சள் தேய்ச்சி குளிச்சதா நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
நாங்க எல்லாரும் பார்த்தோம். நீ என்ன நடிக்கிறியா?
வாய் திறந்து சொல்றா. ஏன்டா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற?
எடா கையா.
ராகவா,
கடைசி வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் உருப்படாம சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு திருட்டு போய் சேர வேண்டியதுதான்.
சொல்றா.
பிஸ்கட் தீந்து போச்சுனே. ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்க.
அடிச்சு காட்டியா மாமான.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா? அந்த ஆஞ்சி கொலையும் பண்ணதே நான் தான்.
இவன் சாதாரணமா சாவ கூடாது. இவனை பீஸ் பீஸா வெட்டுங்கடா.
I love you.
மரணம் என்னும் தூது வந்தது. அது
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
முருகமல காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்துல நின்னவர தூக்கி விட்டாகாதா?
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும். குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த குரங்கு பொம்மை என்ன வேலை?
மேடம், கண்ணால் நீங்க தான் மேடம் தெரியுறீங்க.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. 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 என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
டேய் குடியார நாதாரி, நீ இன்னமும் இந்த ஏரியால சுத்திக்கிட்டு இருக்கியாடா?
அத்தனையும் மொத்தத்துல அள்ளி எடுப்பேன்.
அப்புறம் மத்ததெல்லாம் கேட்டு ரசிப்பேன்.
ஏறுனா இறங்காது.
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற?
யாரு நானு?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ராஜேந்தர், நீங்க
அண்ணா, என்ன ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன்னு சொன்னியே, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாண்ணா?
அண்ணா, எனக்கு ஸ்கூல்லாம் வேணாம் அண்ணா. ஆபரேஷன் பண்ணா இந்த கண்ணை சரி பண்ணிடலாம்.
பார்த்ததிலேயே ரொம்ப கேவலமான மோசமான ஒரு நடிகன். ஆனா நடிக்கிறான்.
படையப்பா, போய் என் மருமகளை கூட்டிட்டு வா.
வெண்மையான குணம் மென்மையான எங்க அண்ணன் போல வருமா அந்த வானவில்லும் ஒரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன்?
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டின எல்லாம் ராங்கா போடும்.
அது எப்படி போவோம்? ராஜா கைய வச்சா என்ட.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
இன்னும் க்ளோஸ்ல வாங்க. சூப்பர். அப்படியே ரெண்டு பேரும் வயிறு பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுங்க.
மக்கு ஏன் வயிறு பிடிக்கணும், உன் தொப்பைய பிடிக்க சொல்லல.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.